இன்ஸ்டன்டா ஸ்பைசியா ஒரு தோசை. இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்துல டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? Welcome to Ani's food corner. இந்த தோசை செய்யறதுக்கு பாசி பருப்பு அப்படி இல்லைன்னா சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பருப்பு தான் தேவை. இது நீங்க எந்த அளவுக்கு தோசை செய்றீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு பருப்பு ஊற வச்சிருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறினாலே போதும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுல கொஞ்சமா சீரகம் சேர்த்துருங்க. இது கூடவே காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூட நான் ஒரே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி அரு அரிஞ்சிட்டு சேர்த்துட்டு இருக்கேன். இது வந்து வேக வைக்காத உருளைக்கிழங்கு தாங்க. இப்ப இந்த உருளைக்கிழங்கு இதுல சேர்த்துடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்ப நம்ம ஊற வச்ச அந்த பாசி பருப்பை இதுலயே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம இப்ப நல்லா தண்ணி ஊத்தி நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம். பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு நைஸா அரைப்பட்டு இருக்கணும், கொர கொரப்பா இருக்கக்கூடாது. இப்ப இதுல ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். முட்டை சேர்க்காமலேயும் தோசை நல்லா வரும். முட்டை சேர்த்தீங்கன்னா இது டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, முட்டை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப நம்ம இதை ஒரு பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். இப்ப மீதி வச்சிருக்கிற பாசி பருப்பையும் இதே மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, மாவு மொத்தம் அரைச்சி ரெடியா இருக்கு. இப்ப இந்த மாவு நல்லா கலந்துட்டு நம்ம அப்படியேவும் தோசை ஊத்தி சாப்பிடலாம். டேஸ்டா இருக்கும். ஏன்னா பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கனால டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நம்ம ஆனாலும் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு சேர்த்துட்டு சே சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமா இருக்கும். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திட்டு கடுகு சேர்த்துடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா கலர் மாறி வந்த உடனே வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது கூடவே கேரட் துருவி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கி உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மாவு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம தாளிச்ச பொருளை சில சேர்த்துடலாம். இது நம்ம இன்ஸ்டன்டா அப்படியே ஊற்றலாம். இது மாவு புளிக்கணும்னு அவசியமே இல்லை. சோட்டா மாவு எதுவுமே தேவையில்லை. இது அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க இந்த தோசை. இந்த தோசை குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இது பருப்பு தோசைன்றதுனால கேஸ்ட்ரிக் ஆகும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம இதுல சீரகம் இஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல டைஜஷன் ஆகும். புரோட்டீன் சத்தும் நிறைய இருக்கிறதுனால குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப தவா நல்லா சூடாயிடுச்சு. இப்ப இந்த தோசை மாவை ஊத்தி எடுத்துடலாம். இந்த மாதிரி சுத்தி ஊத்திக்கோங்க. நல்லா மெலிசாவே வரும். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியா இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமான டிஃபன் ரெசிபிஸ், நிறைய தோசை வகைகள் எல்லாமே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்ப பாருங்க, தோசை நல்லா செவந்து வந்துருச்சு. இப்ப எண்ணெய் சுத்தி ஊத்திட்டு இப்ப நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டு வேக வைக்கலாம்.
இந்த தோசை சும்மாவே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து கார சட்னி இல்லைன்னா தக்காளி தொக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.